அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம அயாஸ் குட்டிக்கு பர்த்டேவா. நேற்றே பார்த்தீங்கன்னா எல்லாருமே விஷ் பண்ணியிருந்தீங்க. அதை பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதே மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தம்பிக்காக விஷ் பண்ணுங்க. நீங்கள் தொழுகும் போது பார்த்தீங்கன்னா உங்கள் துவாவில் அவரையும் சேர்த்திக்கோங்க. இன்ஷால்லா வந்துட்டு அவரோட ஃப்யூச்சர் நல்லபடியாக இருக்கணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை இல்லையா, காலையில் எழுந்திரிச்சோன்னே எப்பயும் போல் பால் பாக்கெட் எடுத்துகிட்டு கிச்சன் பக்கமாக வந்தாச்சு. ரெண்டு குட்டிஸும் தூங்கிட்டு இருக்காங்க. அஃப்ரீனா தான் எப்பயும் போல் காலையில் வெள்ளன வேலைக்கு போயிட்டாங்க. நைட் பாத்திரம் கழுவி வச்சிருப்பேன்ல, அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு எங்கிட்ட பால் அடுப்பில் போட்டுட்டு அரிசியை ஊற வைக்க போகிறேன். அப்பப்போ அஃப்ரா குட்டியோட வாய்ஸ் கேட்கும், ஏன்னா அம்மா இல்லை இல்லை, அதனால் பக்கத்தில் வச்சுட்டே தான் எடிட் பண்ணுறேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்வீட் கார்ன் இருக்கும்ல, அதில் அப்படியே புலாவ் மாதிரி செஞ்சு கேட்டா அஃப்ரீனு, அதுக்காக தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். எப்பயும் போல் பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு பாலை ஊற்றி அதை தனியாக எடுத்து வச்சுட்டு நம்மளோட ஃபேவரட் டீ குடிக்காமல் இருக்க முடியுமா, டீ குடிக்கிறத கம்மி பண்ணிக்கோ கம்மி கம்மி பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க. இன்ஷால்லா வந்துட்டு குறைச்சிக்கிறேன். இருந்தாலும் இந்த காலையில் சாயங்காலம் டீ குடிக்காமல் இருக்கவே முடியல சிஸ்டர். இன்ஷால்லா வந்துட்டு குறைச்சிக்கிறேன். இல்லைன்னு வைங்களேன் தலைவலி வந்துடுது, அது என்னன்னு தெரியல. சின்ன பிள்ளையிலேருந்து நம்மளை அப்படியே பழக்கிட்டாங்க. இன்ஷால்லா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கண்ட்ரோல் பண்ணிக்க ட்ரை பண்ணுறேன். மாற்றிக்கலாம், எதுவுமே மாற்ற முடியாதுன்னு எதுவுமே இல்லைல்ல, நம்ம வந்துட்டு மாற்ற ட்ரை பண்ணலாம். அப்புறமா நான் அயாஸ் குட்டி வந்துட்டு பர்த்டே எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். டீயை போட்டுட்டு நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு சுடு தண்ணி போட்டுட்டு மேடமையும் எழுப்பணும். மேடம் பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டீன் செவன் தேர்ட்டி கூட சம்டைம்ஸ் எந்திரிப்பாங்க. அவங்கள ரெடி பண்ணிவிட்டு அப்படி எப்படின்னு வேலை காலையில் கரெக்டாக இருக்கும். புலாவ் பார்த்தீங்கன்னா நான் எப்படி செய்வேன்னா தேங்காய் எண்ணெய் நெய் ஏதாவது ஒன்று ஊற்றிக்கிடுவேன். இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருந்தேன். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் வெங்காயம் வந்துட்டு நைஃப்பில் கட் பண்ணுவீங்களா இல்லை சாப்பரில் கட் பண்ணுவீங்களான்னு சொல்லிட்டு. நைஃப்பில் தான் சிஸ்டர் கட் பண்ணுவேன். அதுதான் பார்த்தீங்கன்னா எனக்கு ஈஸியாகவும் இருக்கும், நீள நீளமாகவும் வரும். இப்போ குக்கிங்க்கு வருவோம். தேங்காய் எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறமா ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஸ்வீட் கார்னை வந்துட்டு பேபி கார்னு ஸ்வீட் கார்னு ரெண்டுமே எனக்கு கன்ஃபியூஸ்ட் ஆயிரும் சம்டைம்ஸ் வந்துட்டு. எப்பயுமே சம்டைம்ஸ்ன்னு இல்லை, எப்பயுமே அந்த பழக்கம் இருக்குது. வெங்காயம் வந்ததுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அது பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்கோம்ல அந்த ஸ்வீட் கார்னு, ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த டிஷ் பார்த்தீங்கன்னா கிட்ஸ்க்கெலாம் ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக புதினா போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா நான் வந்துட்டு ஒரு கப் ரைஸ் எடுத்திருந்தேன்னா பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருந்தேன். அதுக்கு வந்துட்டு ஒன்றரை கப் தண்ணி ஊற்றுவேன். ஒவ்வொரு ரைஸ் ஒவ்வொரு அரிசி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதிரி தண்ணி இழுக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி ஊற்றிக்கிற வேண்டியதுதான். சாப்பாடு நல்லா சாஃப்டாக வர்றதுக்காக எப்பயும் போல் தயிர் கொஞ்சம், சாப்பாடுக்கு தேவையான உப்பு போட்டுட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருக்கோம்ல அந்த அரிசியை போட்டுட்டு தண்ணி வற்றி வந்ததுக்கப்புறமா குக்கரை மூடணும்னு வைங்களேன், நம்ம புலாவும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எங்கிட்ட பாப்பாவுக்கு வாட்டர் பாட்டிலில் தண்ணி ஊற்றி வச்சுட்டேன், டீயும் ஊற்றி ஆற வச்சாச்சு. இப்போ மேடம் வந்துட்டு குளிக்க வச்சுட்டு வரணும். குளிக்க வச்சுட்டு வந்துட்டு அவளுக்கு வந்துட்டு ஸ்நாக்ஸ்க்கு ரெடி பண்ணணும்ல, அந்த வேலையை தான் செஞ்சுட்டு இருந்தேன். ரெண்டு முட்டையில் வந்துட்டு கொஞ்சமாக உப்பு, மிளகு வந்துட்டு இடித்து போட்டுக்கிட்டேன். ஏன்னா மிளகு தூளில் சடனாக பார்த்தீங்கன்னா கரண்ட்டும் கட் ஆயிருச்சு. சரின்னு சொல்லிட்டு நம்ம இஞ்சி இடிப்போம்ல, அதுலேயும் மிளகை இடித்து போட்டுட்டு நல்லா பீட் பண்ணிவிட்டு ப்ரெட் ஆம்லேட் மாதிரி செஞ்சு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். சாஸ் இருந்தாலும் போட்டுக்கலாம், நம்ம வீட்டில் சாஸ் இல்லை, இப்படி செஞ்சு கொடுத்தாலே பாப்பா நல்லா சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க.
கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு எப்பயும் நம்ம ப்ரெட் ஆம்லேட் செய்வோம்ல, அதே மாதிரி தான் கொஞ்சம் நம்ம க்ரீன் சட்னி அந்த மாதிரி இருந்துச்சுன்னா போட்டால் நல்லாயிருக்கும். பட் நம்ம வீட்டில் இல்லை, சரி இருக்கிறத வச்சு செஞ்சு கொடுப்போம், பாப்பாவும் சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. ஒரே ஒரு பிரெட் மட்டும் வச்சேன், அவ்வளோதான். ஸ்நாக்ஸ் டைம் தானே போதும்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு நாலு பீஸாக கட் பண்ணி வச்சிட்டோன்னு வைங்களேன், பாப்பா சாப்பிட்டுக்கிருவாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா பாப்பாவோட ஸ்நாக்ஸ்க்கு. காலையில் பார்த்தீங்கன்னா அஃப்ரின் வந்துட்டு கொஞ்சமாக தான் சாப்பிட, ரெண்டு வாய் சம்டைம்ஸ் சாப்பிடாம கூட போயிடுவா. அதனால தான் நான் எக்ஸ்ட்ரா ஸ்நாக்ஸும் கொடுத்து விடுவேன். ஏதாவது பேன் கேக் அந்த மாதிரி கொடுத்துடுவேன். ஏன்னா ஒரு பத்து மணிக்கு இன்ட்ரோல் விடுவாங்கல்ல, அப்போ சாப்பிட்டுக்கிருவான்னு சொல்லிட்டு அவ்வளோதான். இது பிரேக்ஃபாஸ்ட் மாதிரியும் ஆச்சு, அவளோட ஸ்நாக்ஸ் மாதிரியும் ஆச்சு. எக்ஸ்ட்ரா ஸ்நாக்ஸும் கொடுத்து விடுவேன். அதை அப்படியே கட் பண்ணிவிட்டு அப்படியே டிஃபன் பாக்ஸ்லேயும் பேக் பண்ணியாச்சு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய மேடம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க, குட்டி மேடம் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. நைட்டு ஃபுல்லாக மேடம் இப்போல்லாம் தூங்குறதே கிடையாது, ஒரே அட்டகாசம் பண்ணிட்டு இருப்பாங்க. இவங்களை இப்போ தூக்கி தொட்டியில் போட்டுட்டு பாய் தலைவாணியில் எடுத்து வச்சுட்டு நம்ம அஃப்ரின் பாப்பாவுக்கு வந்துட்டு தலை சீவி விடணும்ல, ஏன்னா டைம் ஆயிடுச்சு. இப்போதான் அவங்க ஸ்கூலில் வந்துட்டு எப்படி சொல்கிறது, நான் வந்துட்டு போனி டெயில் மாதிரி தான் போட்டு விடுவேன், மடக்கி தான் போட்டு விடணும்னு சொல்லியிருக்காங்களா, அதுக்காக ரிப்பன் வச்சு இப்போலாம் கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கிட்டேன். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா புலாவும் பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிருச்சு. எப்படி ரெடி ஆயிருக்குல்ல, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இதோட பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி மட்டன் கிரேவிலாம் வச்சு சாப்பிட்டோன்னு வைங்களேன், அம்புட்டு டேஸ்ட்டாக இருக்கும். காலையிலேயே டெம்ட் ஆகுது. அப்படியே பார்த்தீங்கன்னா லஞ்ச் பாக்ஸும் பேக் பண்ணியாச்சு. நம்ம புலாவுக்கு பார்த்தீங்கன்னா தொட்டுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா பொட்டேட்டோ சிப்ஸ் நேற்று கடையிலேருந்து வாங்கிட்டு வந்திருந்தேன்னா அதை வச்சு விட்டாச்சு. இதுதான் பார்த்தீங்கன்னா பாப்பாவோட லஞ்ச் பாக்ஸு. காலையில் வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. அப்புறம் எக்ஸ்ட்ரா ஸ்நாக்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா மாதுளைப்பழம் இருந்துச்சா, அதையும் வந்துட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இந்த மாதுளைப்பழம் உரிக்கிற வேலை பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கு. அதுவும் குட்டியாக இருந்துச்சுன்னு வைங்களேன், அது ஒரு மாதிரி கடுப்பாக இருக்கும். எத்தனை பேருக்கு இப்படிலாம் செய் இப்படிலாம் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ரொம்ப பெரிய பெரிய வேலையெல்லாம் செஞ்சுருவோம், பட் இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்கும்ல, அதெல்லாம் செஞ்சு கொஞ்சம் கடுப்பாக இருக்கும்ல. பாப்பா பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டாங்க. கீழே போய் பைக்கில் ஏற்றி விட்டுட்டு வைங்களேன், வேலை முடிஞ்சிச்சு. அஃப்ரா குட்டி பார்த்தீங்கன்னா நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. நம்ம பக்கத்து வீட்டில் ஃப்ரெண்டு இருக்காங்கல்ல, அவங்கள பார்த்துக்க சொல்லிட்டு அப்படியே போயிட்டு வந்தாச்சு. வர வரைக்கும் நல்லா தூக்கத்தில் இருக்காங்க. செல்லக்குட்டி நீங்கள் அப்படியே தூங்கிட்டு இருங்க, அம்மா டீயை குடிச்சிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு நானே மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டேன். நினச்சிட்டு கிச்சன் பக்கமாக வந்துட்டு கொஞ்சோண்டு புலாவ் இருந்துச்சு, அதை பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுக்கலான்னு நினச்சேன். ஆனால் பட் சாப்பிடல. வரும்போது உங்களுக்கு தெரியும், கண்டினியூ வரும்போது தெரியும். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா சாம்பார் இருந்துச்சு. சரி சூடு பண்ணி வச்சுட்டு நம்மளோட ஃபேவரட் டீயை ஒரு அஞ்சு நிமிஷம் அல்லாண்டு உட்காந்து குடிக்க போகிறேன். ஏன்னா பாப்பா தூங்குறாங்கல்ல, அதனால தான் சொல்ல முடியாது. மேடம் நான் டீ குடிக்கிறேன்னு எப்படியாவது அவங்களுக்கு தெரிஞ்சு எந்திரிச்சிருவாங்க. இங்கிட்டு மிஷின்லேயும் துணியை போட்டுட்டேன். இன்னைக்கு ஃபுல் டே பார்த்தீங்கன்னா ரொட்டீன் vlog தான். ஒரு சிஸ்டர் ரொம்ப நாளாக என்னோட ரொட்டீன் தான் கேட்டுகிட்டே இருப்பாங்க, அவங்களுக்காக தான். ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு வீடியோ பிடிக்கும்ல, அதே மாதிரி தான் உட்காந்து டீ குடிக்கலான்னு உட்காந்தா மேடம் எந்திரிச்சிட்டாங்க. சொன்னேன்ல, நல்ல வேளை குடிச்சு முடிச்சதுக்கப்புறம் தான் எந்திரிச்சாங்க. இப்போ இவங்க கூட கொஞ்ச நேரம் பேசணும் இல்லைன்னு வைங்களேன், அழுதுட்டு இருப்பாங்க.
அழிச்சிட்டியாடா? டேய், டேய், டேய். ரொம்ப பண்றடா. கழுத்துடா. குட்டி எவ்வளோ குட்டி எங்க? அஃபி எங்கம்மா? அஃபீன் எங்க போயிட்டான்? நீ விட்டுட்டு போயிட்டேன். நானும் அஃபீன் என்ன தெரியுமா பண்ணோம்? ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டோம். வா, மாமாக்கு ஃபோன் பண்ணுவோமா? மாமாவை தேடுறீங்களா? பெண் வேணுமா? ம், யாசு கொடு. யாசம்மா தாங்க சொல்லப்பதான் தருவேன். ம், சாப்பிட்றீங்களா? தோசை சாப்பிட்றீங்களா? சாப்பிட்டியா? தூக்கத்திலே சாப்பிட்டியா? மண்டையால படுத்த போசப்பாரு. அப்புறமா யார் முடி வெட்டி விட்டா உனக்கு? மாமாவாடி தங்கம். எப்படி அழுத நீனு? அந்த கசா மாமா எங்கம்மா? சரி வா, தூக்கத்தில் இருக்கேன் தங்கம் கிளி. ம், போமா. அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுங்க. ஆ, காலைல எழுந்திரிச்சோன்னே என்ன சொல்லணும்? அல்ஹம்துலில்லாஹி. ஆ, அகியானா பஹதாமா அமாதானா வாயிலேயின் நுஷு சொல்லு. நுஷு. Good morning. அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். பேம்பஸ் சோப்பு வாங்க வாங்க, பேம்பஸ் சோப்பு. குட்டி பாப்பா எங்க இருக்குதுங்க? அது பொம்மை தங்கம். டாக் டாக் கடிக்க சொல்லுமா? டாக டாகு கடி. அப்புறம் கடி, அப்புறம் கடி, அப்புறம் கடி, அப்புறம் கடி, அப்புறம் கடி. சரி வாங்க, அப்புறம் குட்டிக்கு பேம்பஸ் அவுத்துட்டு வாஷ் பண்ணிடலாம். என்ன தங்கம்? ஓகே சரி. அ- அஃப்ரீன் அக்கா இருக்கால, அவள்கிட்ட எப்படி சொல்லுவ? பேசாதப்போ எப்படி சொல்கிற? இங்கே அம்மா அப்பா சொல்லு. பேசாத தம்மாட்டே போ எப்படி சொல்லுவ அக்காட்ட? தெரியலையே உன் ஃபேஸு. எப்படி சொல்லுவ? தமாட்டே தரமாட்டே அப்படி சொல்லுவியா? அப்புறம் பேசாத. சரி, நீங்கள் பர்த்டே ஒரு அண்ணனுக்கு விஷ் பண்ணியா? சொல்லு. அயாசண்ணா ஹாப்பி பர்த்டே சொல்லு. அயாசண்ணா அண்ணா கூப்பிடு. சரி வா வா, எந்திரி வா. ஃபேமஸ் சோப்பு வாங்க வாங்க தங்கம் வாங்க. வேலை கிடக்கு அம்மாக்கு, வாங்க.
பேம்பஸ் சவுக்கவா? Good girl.
Afra குட்டியோட கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு நைட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். லேட் ஆனனால எடுத்து வைக்கலையா, இப்போ தனித்தனியாக எடுத்து வைக்கணும்ல. தனித்தனியாக எடுத்து வச்சிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். பீட்ரூட்டு, உருளைக்கிழங்கு, கேரட்டு, அவரைக்காய், புதினா, கொத்தமல்லி எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தேன். இப்போ புதினா கொத்தமல்லி எல்லாம் க்ளீன் பண்ணி அந்தந்த பாக்ஸில் போட்டு வைக்கணும். அவ்வளோதான். காலையில் எழுந்திரிச்சோன்னே இந்த வேலை தான் செஞ்சிட்டு இருந்தேன். தனித்தனியாக அந்தந்த பேக்கில் போட்டுட்டு அவங்கவுங்கள அவங்கவுங்க இடத்துல செட்டில் பண்ணியாச்சு. புதினாவையும் கட் பண்ணி வச்சாச்சு. புதினாவை பார்த்தீங்கன்னா நான் ஒவ்வொரு இலையாலாம் கட் பண்ண மாட்டேன். கொஞ்சம் காம்பு கட் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிருவேன். தேவைப்படும் போது எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு போட்டுக்கிருவேன். கொத்தமல்லி, பச்சை மிளகா எல்லாமே உருவிட்டு கட் பண்ணி வச்சுட்டேன். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இந்த வேலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய வேலை மாதிரி தான் எனக்கு தோணும். ஒரு வேலையாக முடிச்சாச்சு. இது எல்லாத்தையும் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு துணியை துவைச்சி முடிச்சிட்டேன்னா கையோட கையாக காய வச்சிடலான்னு சொல்லிட்டு அதையும் காய வச்சாச்சு. துணியும் காய வச்சுட்டேன்னா இப்போ வந்துட்டு பாப்பா வந்துட்டு தூங்க வைக்கணும். மேடம் சாப்பாடு கொடுத்தாச்சு. மேடம் வந்துட்டு கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. மிஷினெல்லாம் வாஷ் பண்ணி விட்டுட்டு என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்டுட்டு அப்புறமா பாப்பாவை தூங்க வைக்கலான்னு சொல்லிட்டு மாவு கொஞ்சம் இருந்துச்சா வேஸ்ட் ஆயிருன்னு சொல்லிட்டு ரெண்டு தோசையை சுட்டு சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டுட்டு பாப்பாவை வந்துட்டு தூங்க வச்சாச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மத்தியானம் குக் பண்ணணும்ல, அதனால் கிச்சனுக்கு வந்துட்டேன். இன்றைக்கி நான் வந்துட்டு பெருசாக எதுவும் குக் பண்ண போகிறதில்ல. எப்பயும் போல் முட்டையாவையே போட்டுட்டு நேற்று வச்ச சாம்பார் இருந்துச்சா கொஞ்சம் சாப்பாடு வச்சுட்டு அப்படியே சாம்பார் சாதம் மாதிரி ரீமேக் பண்ணிடலான்னு சொல்லிட்டு இருக்கேன். அதுக்குள்ளே நேற்று எனக்கு பார்சல் வந்துருந்துச்சா. அஃப்ரீனாத்தா வந்துட்டு இப்போ ஸ்விக்கி ஓட்டுறாங்களா, அதனால் அவங்க ரொம்ப டேன் ஆகுறாங்க. எனக்கு வந்துட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு, பாவம் வெயிலெல்லாம் போய் பிள்ளை டேன் ஆகுதேன்னு சொல்லிட்டு. இது நான் வந்துட்டு சர்ச் பண்ணி வாங்கினேன், நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன், எப்படி இருக்குன்னு தெரியல. பர்பிளில் தான் வாங்கினேன். கொஞ்சம் ஆஃபரில் போட்டிருந்தாங்களா, சீரம்லாம் கொஞ்சம் பாதிக்கு பாதி ப்ரைஸ் போட்டிருந்தாங்க. சரி வாங்குவோம், யூஸ் பண்ணி பார்ப்போம், நம்மளாம் யூஸ் பண்ணுறோம், அவங்களுக்கு தானே ட்ரை பண்ணி பார்க்க போகிறோன்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். அப்படிலாம் இல்லை, கொஞ்சம் டேன் ஆகுறாங்களா, எப்படி சொல்கிறது, வெயிலில் தானே சுற்றுறாங்க, சரி நைட்டில் யூஸ் பண்ணட்டும்னு சொல்லிட்டு வாங்கி வச்சிருக்கேன். யூஸ் பண்ணுவாங்களான்னு தெரியலை. அவங்க யூஸ் பண்ணலைன்னா அவங்க பேர் சொல்லி நம்ம யூஸ் பண்ணிக்கிற வேண்டியது தான், வேற என்ன. ஃபஸ்ட்டு வந்துட்டு டெஸ்ட் பண்ணி பார்க்கணும், எதுவும் என்ன சொல்கிறது, எதுவும் சைடு எஃபெக்ட் வருதா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஃபன்னுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதுதான் வாங்கினேன். நான் இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் வாங்க மாட்டேன், ஸ்கின் ப்ராடக்ட்லாம் அவ்வளோவா வாங்க மாட்டேன். இதான் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன். எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு தெரியல. நல்ல ரிசல்ட் இருந்துச்சுன்னா உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இந்த சீரம் பற்றி தான் நிறைய பேர் வீடியோ போட்டிருந்தாங்க. சரி வாங்குவோன்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். இது பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி கிட்ட போட்டிருந்துச்சு. ஆனால் ஆஃபரில் வந்துட்டு டூ ஹண்ட்ரட் தான் வந்துச்சு எனக்கு. எப்படி ஒர்க் அவுட் ஆகும்னு தெரியல. ஒரு ஒன் வீக் அஃப்ரீனத்தாவை போட சொல்லுவோம். இப்போ நல்லா டேர்ன் ஆயிருக்காங்களா, ரிசல்ட் இருக்கான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக தெரிஞ்சிரும். அவ்வளோதான். இது ரெண்டு ப்ராடக்ட் தான் வாங்கினேன். இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஃபிஃப்டி கிட்டே இருக்கும். ரெண்டும் சேர்த்து எனக்கு ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளே வந்துச்சு. இதை நான் வந்துட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கணும். நம்மளோட சரி ஒரு கேர்ள்ஸோட மைண்ட் செட்டு எப்படி இருக்கும், புது ட்ரெஸ் வந்துச்சுன்னா அதை போட்டு பார்க்கணும், அந்த மாதிரி தானே இருக்கும். அதே மாதிரி தான் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கணுன்னு ஆசையாக இருந்துச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தா அந்த பட்டர் இருக்கும்ல, அதே மாதிரி தான் ஸ்மெல்லு சூப்பராக இருந்துச்சு. ஒரு மாதிரி க்ரீமியாக, கலரே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அட்ராக்டிவாக இருக்குல்ல.
யாராச்சும் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணியிருந்தா சொல்லுங்கள், ரிசல்ட் இருக்குமா இருக்காதான்னு சொல்லிட்டு. வாங்கிட்டு அவங்களுக்கு தெரியாமல் தான் வாங்கினேன்னு திட்டுவாங்க. சரி அவங்களுக்காக வாங்கியிருக்கேன், நான் வாங்கினேன், நான் சேவ் பண்ண காசில் வாங்கினேன்னு சொல்லி ஒரு பிட்டை போட்டு அவங்கள எப்படி நான் யூஸ் பண்ண வச்சிருவேன். அதை வந்துட்டு நான் எப்படி சொல்கிறது, கையில் தடவி பார்த்து நல்லா சாஃப்டாக வாசனையாக இருந்துச்சு. மாய்ஸ்சரைசர் இருக்கும்ல அதே மாதிரி தான் இருந்துச்சு. இது ஒரு நைட் க்ரீம் போல். அந்த சீரம் பார்த்திங்கன்னா நான் யூஸ் பண்ணதில்லை, யூஸ் பண்ணிவிட்டு நான் சொல்கிறேன். பார்க்க இப்படி தான் இருந்துச்சு. அவ்வளோதான், இது ரெண்டும் வாங்கினேன். அப்புறம் எனக்காக வந்துட்டு ஃப்ளிப்கார்ட்டில் வந்துட்டு ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன். விஷ் கேரில் வந்துட்டு ஒரு லிப் பாமு. இது பார்த்திங்கன்னா நல்லா பிக்மெண்டேஷன் வந்துட்டு கம்மி பண்ணுச்சு. நடுவில் கொஞ்ச நாள் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன், நல்லா கம்மியாச்சு. அப்புறம் வந்துட்டு அது கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாக இருந்துச்சா, த்ரீ ஹண்ட்ரட்குள்ளே தான், ஆனால் ஒர்த்து தான் நான் சொல்லுவேன். சரி இப்போ வாங்குவோன்னு சொல்லிட்டு அந்த ப்ராடக்ட்டும் வாங்கியிருந்தேன். இங்கே காமிக்கிறேன். அந்த லிப் பாம் பார்த்திங்கன்னா நல்லா ஒர்க் அவுட் ஆகுது. யாருக்காவது அது நம்ம லிப்ஸ்டிக் யூஸ் பண்ணால் கண்டிப்பாக பிக்மெண்டேஷன் ஆக தான் செய்யும். நான் யூஸ் பண்ணுவேன், உண்மையாக சொல்லப்போனால் நான் யூஸ் பண்ணுவேன். இந்த லிப் பாம் பார்த்திங்கன்னா நல்ல ரிசல்ட் இருந்தனால நான் ஆல்ரெடி ஒன் டைம் வாங்க சொல்கிறேன். இப்போது கண்டினியூ பண்ணலாம். இந்த லிப் பாம் பார்த்திங்கன்னா நல்ல ரிசல்ட் இருக்குது. யாருக்காச்சும் லிப்ஸ்டிக் யூஸ் பண்ணி பிக்மெண்டடாக இருந்துச்சுன்னு வைங்களேன், இதை கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் இருந்துச்சு. அதனால் வாங்கியிருந்தேன். இது பார்த்திங்கன்னா லைட்டாக நம்ம லிப்ல யூஸ் பண்ணும்போது லைட்டாக ஒரு பிங்க் ஷேடும் கொடுக்கும். நான் யூஸ் பண்ணதுக்கு நல்ல ரிசல்ட் இருந்தனால நான் மறுபடியும் வாங்கியிருக்கேன். நடுவில் கொஞ்சம் நமக்கு என்ன சொல்கிறது, காசு சேர்ந்ததுக்கப்புறம் இப்படி தான் ஏதாவது ஒன்று செலவு பண்ணிடுறது. அப்புறம் அதை எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நம்ம மத்தியானம் சமைக்கணும்ல. நான் வந்துட்டு உருளைக்கிழங்கு தான் செய்ய போகிறேன். சாம்பார் சாதம் செஞ்சுட்டு உருளைக்கிழங்கு இந்த மாதிரி செஞ்சுட்டு தயிர் சாதம் மாதிரி ரெடி பண்ணிக்க போகிறேன். இது எப்படி செய்வேன்னா, எண்ணெய் காய்ச்சதுக்கப்புறமா கடுகு, ஜீரகம், ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் பச்சை மிளகா, கொஞ்சம்னா ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அது வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு மூணு தக்காளி போட்டிருக்கேன். உருளைக்கிழங்கு வந்துட்டு இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அந்த தக்காளியில் போட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சமாக மிளகா பொடி, அவ்வளோதான். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறேன். இது பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் சாதம், அப்புறம் பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம், அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா எண்ணெயிலே டூ மினிட்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சோன்னு வைங்களேன், அது பாட்டுக்கு அது வந்துட்டுருக்குமா. நெக்ஸ்ட்டு நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். இங்கிட்டு பார்த்திங்கன்னா சாம்பார் இருந்துச்சுல்ல, அதில் கொஞ்சமாக சாம்பார் பொடி, அப்புறம் உப்பு எல்லாம் புளி கொஞ்சமாக கரைச்சி ஊற்றிருக்கேன். கரைச்சி வச்சுட்டு கொதிக்க வச்சுருக்கேன். சாப்பாடும் ரெடி ஆயிருச்சு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு உருளைக்கிழங்குலையும். இந்த உருளைக்கிழங்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். காலையில் மார்னிங்க்கு லஞ்ச் பாக்ஸுக்கு கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். சாம்பார் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா குக்கரில் தான் சாப்பாடு வச்சேன். அதை எடுத்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ரீமேக் சாம்பார் சாதமும் ரெடி பண்ணியாச்சு. சாம்பார் அப்படியே இருந்துச்சுன்னு வைங்களேன் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி கிளறி தந்தால் சாப்பிட்டுக்கிருவாங்க, வேஸ்ட் பண்ணக்கூடாதுல்ல. அதனால் அப்படி செஞ்சு கொடுத்துட்டேன். உருளைக்கிழங்கும் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கடகடன்னு தான் பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம அஃப்ரா குட்டி வந்துட்டு பின்னாடி விளையாண்டுட்டு இருக்காங்க, எப்போ வேணால் ஓடி விடுவாங்களா, அதனால தான். பாப்பாவுக்கு நெய் இல்லையா, கொஞ்சமாக பட்டர் இருந்துச்சு, இந்த ஐம்பது ரூபா வாங்குவோம்ல, அந்த பட்டர் இருந்துச்சா, சரி பாப்பாவுக்கு நெய் காய்ச்சிடலான்னு சொல்லிட்டு குட்டி கடாயில் போட்டு நெய்யும் காய்ச்சியாச்சு. கிச்சனையும் க்ளீன் பண்ணியாச்சு, நம்ம வீடையும் க்ளீன் பண்ணியாச்சு, எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. அப்படின்னு அதை மதியானம் சாப்பிட வந்துட்டாங்க. வரும்போதே தயிரும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அவ்வளோதான். அன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்ச் என்னன்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துடலாம். முட்டை வச்சு வச்சுருந்தேன்னா ஆல்ரெடி இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி டே பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு. இந்த டே ரொட்டீன் யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மாதிரி இருக்கும். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா குக்கிங்கு, ஆஃப்ரா குட்டியை பார்த்துக்கிறது, அப்படி இப்படின்னு தான் போகும். டிஃப்ரெண்ட்டாக எதுவும் போகாது. என்னைக்காவது வெளியில் போனேன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மோஸ்ட்லி ஹவுஸ் ஒய்ஃப்னால் அப்படி தான் இருக்கும். இல்லைன்னு வைங்களேன், நம்மளே க்ரியேட் பண்ணாதான் ஒன்று டே இன் my லைஃப்லாம். அவ்வளோதான். அவ்வளோ சாப்பிட்டுட்டு அவ்வளோதான், நிம்மதியாக கொஞ்சம் நேரம் பாப்பாவை விளையாட வச்சிட்டு இருந்தேன். அஃப்ரீன் வந்தவொடனே அவளை மதர்சா கிளப்பி அனுப்பிச்சாச்சு. அவ்வளோதான். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபேவரட் தயிர் சாதம் வேறு.